இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் பூட்டக்கூடிய பகுதியில் கேஸ்கட் டேமேஜ் ஆகி உள்ள உள்ள குளிர்லாம் வெளியே வரும். அதே மாதிரி வெளியில உள்ள வெப்ப காற்றும் உள்ள போகும். அதனால இந்த ஃப்ரீசர் இருக்க பகுதியில ஐஸ் கட்டி ரொம்ப வந்துரும். இதனால இருபத்தி நாலு மணி நேரமும் ஃப்ரிட்ஜ் ஆஃப் ஆகாம ஓடி கரண்ட் பில்லு ரெண்டு மூணு மடங்கு அதிகரிக்கும். அதனால இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுன்னு இப்ப பாத்திரலாம். இதை சரி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த டோரை கலட்டணும். அதனால இந்த டோரை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க இந்த ஸ்க்ரூவை கலட்டிடலாம். அடுத்ததான் இந்த போல்டையும் கலட்டிடலாம். இப்போ இந்த கதவை கொஞ்சமா தூக்கி தனியா எடுத்துடலாம். இப்போ கதவோட இந்த பகுதி கீழே இருக்கிற மாதிரி வச்சிடலாம். இப்போ இந்த கேஸ்கட்டை கொஞ்சமா திருப்பி பார்த்தா ஃபுல்லா ஸ்க்ரூவா இருக்கும். எல்லா ஸ்க்ரூவையும் கலட்டிடலாம். எல்லா ஸ்க்ரூவையும் கலட்டினதும் இந்த மேற்பகுதியை தனியா எடுத்துடலாம். அடுத்ததான் அந்த டேமேஜ் ஆன கேஸ்கட்டையும் தனியா எடுத்துடலாம். அடுத்ததான் அந்த பகுதியில ஃபுல்லா அழுக்காவே இருக்கு. அதனால இந்த பகுதியை கிளீன் பண்ணிடலாம். இப்போ ஓரளவுக்கு கிளீன் பண்ணியாச்சு. இப்போ இதுல இருந்து எடுத்த பகுதியை திருப்பி வச்சிடலாம். இப்போ ஆகாத இந்த பழைய கேஸ்கட்டுக்கு பதிலா அதே அளவுள்ள புது கேஸ்கட் ஒன்று வாங்கியிருக்கோம். இது பாத்தீங்கன்னா டவுன் சைடு கிடைக்கும். ஃப்ரிட்ஜ் மாடல சொன்னாலே அதே அளவுல கேஸ்கட் தந்துருவாங்க. அல்லது பழைய கேஸ்கட்டை கொண்டு போய் அதே அளவுல கேஸ்கட் வாங்கிடலாம். இதை எப்படி மாட்டோம்னா நீட்டமா இருக்கிற பகுதி கீழ் பகுதியில இருக்கிற மாதிரியும் சின்னதா இருக்கிற பகுதி மேல் பகுதியில இருக்கிற மாதிரியும் மாட்டிடலாம். அதாவது இதுல இருக்கிற மேடான பகுதி பள்ளமா இருக்கிற இந்த பகுதியில இருக்கிற மாதிரி மாட்டணும். இப்போ இந்த புது கேஸ்கட்டை இதுல மாட்டிடலாம். இப்போ ஒரு சைடு மாட்டியாச்சு. அதே மாதிரி மற்ற சைட்லயும் மாட்டிடலாம்.
இப்போ ஃபுல்லாவே சூப்பராகவே மாட்டியாச்சு. இப்போ இதை பழையபடி திருப்பி வச்சு ஸ்க்ரூ வச்சு மாட்டிடலாம். இப்போ இந்த ஸ்க்ரூவை மாட்டும் போது கேஸ்கட்டோட அடிப்பகுதியில விரலை வச்சு அழுத்திட்டு மாட்டணும். இப்படி ஒரு விரலால அழுத்திட்டு மாட்டும் போது கேஸ்கட் அந்த பகுதியை விட்டு வெளியே வராது. இப்ப சுத்திலும் எல்லா ஸ்க்ரூவையும் மாட்டியாச்சு. இப்ப ஸ்க்ரூ மாட்டின பகுதியை பார்த்தாலே தெரியும், கேஸ்கட்டை கொஞ்சமா இழுத்து பார்த்தாலும் அடிப்பகுதி நல்லா டைட்டா பிடிச்சிருக்கு. அதே மாதிரி ஸ்க்ரூ இல்லாமயே கேஸ்கட் மாட்டுற ஃப்ரிட்ஜ் இருக்கு. அது எப்படின்னு இதுக்கு அடுத்து பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜோட டோரை பழையபடி மாட்டிடலாம். இப்ப இந்த ஃப்ரிட்ஜ் டோரோட அடிப்பகுதி கரெக்டா அந்த பகுதியில இருக்கிற மாதிரி மாட்டிடலாம். அடுத்ததா மேல் பகுதியில ஏற்கனவே கலட்டின மாதிரியே மாட்டிடலாம். இப்போ டோர் நல்லாவே பூட்டுது. அதே மாதிரி கேப்பும் சுத்தமாவே இல்லை. அதே மாதிரி இப்புள்ள மாடல் ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் கேஸ்கட் ஈஸியாவே மாட்டிடலாம். இப்போ சைட்ல பார்க்கும்போது ஸ்க்ரூவே இல்லை. இந்த மாதிரி ஸ்க்ரூ இல்லாம இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் உள்ள கேஸ்கட்டை கொஞ்சமா இழுத்தாலே தனியா வந்துடும். இப்போ பாருங்க, ஈஸியாவே கலட்டியாச்சு. அதே மாதிரி இந்த மாதிரி அமைப்புல கேஸ்கட்ல அழுக்கு இருந்தாலும் ஈஸியாவே கலட்டி கிளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி அமைப்புல கேஸ்கட்டை ரொம்ப ஈஸியாவே மாட்டிடலாம். அதாவது இந்த கேஸ்கட்ல இருக்கிற இந்த மேடான பகுதி இந்த டோர்ல இருக்கிற பள்ளமான பகுதியில இருக்கிற மாதிரி அழுத்தி மாட்டினாலே போதுமானது. இப்போ இந்த கேஸ்கட் நல்லா இருக்கிறதுனால பழையபடி இதை மாட்டிடலாம். ரொம்ப நாள் ஆன கேஸ்கட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி கடினமா ஆயிரும். இந்த மாதிரி கடினமா இருந்தா டோருக்கு இடையில கண்டிப்பா கேப் வரும். அதனால இந்த மாதிரி ஹார்டான கேஸ்கட்டா இருந்துச்சுன்னா புதுசு மாத்திரை தான் நல்லது.